இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சாவின் தலைகளை ஒடித்தெறிந்த இயேசு பெருமானின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். செயின்ட் அகஸ்டின் ஆஃப் ஹிப்போ என்கிற ஒரு புனிதர் இறப்பை குறித்து ஒரு அற்புதமான செய்தியை நமக்கு அவர் அறிய தருகிறார். It is not death that should be feared, but the fear of losing God after death. அதாவது நாம் பயப்பட வேண்டியது சாவுக்காக அல்ல, நாம் இறந்த பிறகு கடவுளை பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் அதற்காகவே நீங்கள் பயப்பட வேண்டும் என்று அவர் நமக்கு ஒரு அற்புதமான செய்தியை கொடுக்கிறார். இறந்த பிறகு நம்முடைய ஆத்துமா ஆண்டவரை காணச் செல்ல வேண்டும். ஆண்டவரை பார்க்க முடியாத ஒரு வேதனை தான் இந்த ஆத்துமாவுக்கு மிகவும் வலி நிறைந்த ஒரு வேதனையாக இருக்க போகிறது. ஆகவே தான் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, it is not death that should be feared. அதாவது நாம் பயப்பட வேண்டியது சாவு அல்ல, சாவுக்கு பிறகு கடவுளை பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டால் அதற்காக மட்டுமே நீங்கள் பயப்பட வேண்டும் என்கிற அழைப்பை இன்று அவர் கொடுக்கிறார். இந்த நிலையில் சிக்கி தவிக்கிற எத்தனையோ ஆத்மாக்கள், ஆண்டவரை இன்னும் நான் பார்க்க முடியவில்லையே என்கிற வேதனையோடு இருக்கிற ஆத்மாக்கள் இதோ நம்மிடத்திலே கேட்பதெல்லாம் எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்கிறார்கள். நீங்கள் கொளுத்தி வைக்கிற மெழுகுதிரிகளோ மாலைகளோ உதவி செய்ய போவதில்லை. நீங்கள் மண்டியிட்டு ஜெபிக்கிற, நீங்கள் கரமுயர்த்தி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் அநேக ஆத்மாவுக்கு உதவி செய்ய போகிறது. இதை உணர்ந்து இந்த மாதம் ஆண்டவருக்குள் பயணிக்க இறைவன் உங்களை கரம்பிடித்து அழைத்து செல்ல உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படி பயணிக்கிற ஒவ்வொருவருக்கும் இறைவன் உதவி செய்வார். God bless you.